தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை தொகையாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகிறது. தேர்தல் வரவுள்ள நிலையில் மத்திய அரசு மகளிர் உரிமை தொகையை நிறுத்த முயற்சிப்பதாக கூறி அடுத்த மூன்று மாதங்களுக்கு மூன்றாயிரம் மற்றும் இரண்டாயிரம் கோடைகால சிறப்பு தொகுப்பு என மொத்தம் ஐந்தாயிரம் இன்று மகளிர் வங்கிக் கணக்கில் உரிமை தொகை செலுத்தப்பட்டது. இதனை அறிந்த பெண்கள் உற்சாகமடைந்துள்ளனர். இதனையொட்டி kovai மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன் kovai Ondipudur பேருந்து நிலையத்தில் பெண்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர் கஸ்தூரி, மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், மாநகராட்சி உறுப்பினர் சாந்தாமணி, ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் மணங்காமுடி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உதவித்தொகை பெறும் பெண்கள் மகிழ்ச்சியுடன் பேட்டியளித்த போது, மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை வழங்கி வந்த முதல்வர் தற்போது ஐந்தாயிரம் வழங்கியுள்ளார். இது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த உதவித்தொகை கல்வி மற்றும் மருத்துவ உதவிக்கு பெரிதும் உதவியாக உள்ளது என முதல்வருக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் kovai Gandhipuram பேருந்து நிலையத்தில் திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சார்பில் மாநில கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை செயலாளர் பொள்ளாச்சி உமாபதி முன்னிலையில் துணை செயலாளர் மீனா ஜெயக்குமார் தலைமையில் மகளிருக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் அணி தலைவர் துரை கதிரவன், மாவட்ட துணை செயலாளர் கல்பனா செந்தில், துணை அமைப்பாளர்கள் எஸ் எம் எஸ் சுதாகரன், சீனிவாசன், பூங்குயில் பாபு, ராஜசேகர், அயலக அணி kovai Sadiq, மகளிர் அணி தலைவி தீபா, வட்ட பொறுப்பாளர் ஜூலி, வாசுகி, சங்கீதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இந்த ஐந்தாயிரம் தொகை kovai மாவட்டத்தில் உள்ள லட்சக்கணக்கான பெண்களுக்கு நிதி உதவியாக அமைந்துள்ளது. குடும்ப செலவுகளை சமாளிக்கவும் குழந்தைகளின் கல்வி செலவுகளுக்கும் இந்த தொகை பெரிதும் உதவுவதாக பெண்கள் கூறுகின்றனர்.
அவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு நடந்தது. நிச்சயமா யாருமே அடுத்த நொடி என்ன நடக்க போகுதுங்கிறத கூட கொஞ்சம் கூட யாருமே ஜட்ஜ் பண்ணாத அளவுக்கு எங்க மாண்புமிகு முதலமைச்சர் இன்னைக்கு சிறப்பா வச்சு செஞ்சுட்டாங்க. பட் இதுக்கு காலம் ஃபுல்லா நாங்க வந்து நன்றி கடனா இருக்கோம். ஏன்னா எத்தனை மகளிர், எவ்வளவு கஷ்டப்படுற மகளிர் இருக்காங்க, எத்தனை மகளிர் இன்னைக்கு அவ்வளவு நன்றி தெரிவிக்கும் வகையில ஒவ்வொரு இடத்துலயும் சிறப்பா இந்த நிகழ்வை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். நன்றி முதல்வரே, நன்றி. அவரோட இந்த நிகழ்வை முன்னிட்டு, மக்களோட சந்தோஷத்தை முன்னிட்டு இன்று இங்கு இருக்கும் அத்தனை பேருக்கும் நாங்க காந்திபுரத்துல இருக்கிறோம், kovai காந்திபுரத்துல இருக்கோம். எல்லாத்துக்கும் ஸ்வீட் வழங்குறதுக்காக எங்க மகளிரும் கலை இலக்கிய பகுத்தறிவு அணியினர் அத்தனை பேரும், எங்களோட செயலாளர் உமாபதி அண்ணன் அவர்களும் மற்றும் அனைத்து கலை இலக்கிய பகுத்தறிவு நிர்வாகிகள் இங்கு எல்லாருடனும் கலந்து பொதுமக்களும், அதாவது இன்னைக்கு தலைவர் வந்து கொடுத்ததுக்காக பொதுமக்களும் எங்களோட கலந்துட்டு இன்னைக்கு வந்திருக்காங்க. இது சிறப்பான தருணமாக நான் மகிழ்வான தருணத்தை சந்தோஷப்படுறேன். நிஜமாலுமேங்க இது வந்து எந்த முதல்வரும் இப்படி செய்ய முடியாது. அவ்வளோ ஒரு நம்பிக்கையோட செஞ்சுட்டு இருக்காரு அவரு. ஒரு விஷயம் சொன்ன மாதிரி நான் சொன்னதையும் செய்வேன், சொல்லாதையும் செஞ்ச மாதிரி இன்னைக்கு நடந்த நிகழ்வு யாருக்குமே அடுத்த நொடி தெரியாத விஷயம். இது மக்களோட மகிழ்ச்சிய எப்படி கொண்டாடுறதுனே தெரியல. அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க.